Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட் நோட் சீட்டோ நாம் எடிட் பண்ணிடலாமா? ஸோ இந்த வீடியோ வந்து இப்போ எனக்கு ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் நம்முடைய ஃபேமிலிக்காக போடலான்னு இருந்தேன். ஸோ அதனால தான் போட்டுட்டேன். ஓகே, ஸோ இது எப்படி க்ரியேட் பண்ண குயிக்காக பார்த்துடலாமா? ஸோ இந்த வீடியோ எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப விஷயம். ஜஸ்ட் நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனில் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து படைக்கப்படுறது ஷோகம். ஸோ இதில் நாம் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு விஷயம் வந்து பண்ணாக்க நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு என்னன்னாக்க, நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலுடைய இமேஜ் வந்து பண்ணாக்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து பண்ணாக்க நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ரெண்டு இமேஜ் வந்து பண்ணாக்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வீடியோவில் எடிட் பண்ணும்போது வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ண வேண்டிய அந்த பிக்கு வந்து பண்ணாக்க ஒரே சிஸ்டில் நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோங்க. ஓகே, ஸோ அது எப்படின்றது வந்து பண்ணாக்க இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகே, அதுக்கு அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ் அண்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு நைன்டி சிக்ஸில் வந்து பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ் அண்ட் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போய்ட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மேலே காலேஜ் பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃபார்ம் ஸ்பீஞ்ச் இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு கீழே சோ பண்ணினாக்க இந்த பிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன் சிக்ஸில் கன்வெர்ட் ஆயிரும். இந்த இடத்துல சேவ்னு இருக்கா, அது கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் இடத்துல நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்ட் வந்துட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நீங்கள் எந்த இமேஜ் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய ப்ரொஃபைல் இமேஜ் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒயிட் கலரில் வேணாலும் நீங்கள் ஒயிட்டில் வச்சுக்கலாம், இல்லை டார்க் மோடில் வேணாலும் நீங்கள் டார்க் மோடில் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம் தான். ஜஸ்ட் நான் இது செலக்ட் போயிட்டு மேலே நான் ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் நான் பிக்கு நிறைய லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டேன். இந்த பிக் வந்து பண்ணாக்க கரெக்டாக இது வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணால் அப்படியே கொண்டு வாங்க. கரெக்டாக thirteen point two nine second ஒரு புக்மார்க் கொடுத்துருப்போம். அந்த புக்மார்க் வரைக்கும் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் சேவ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா செலக்ட் போயிட்டு சேலுக்கு யூஸ் பண்ணி இதை வந்து பண்ணால் கொஞ்சம் லைட்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த இமேஜுக்கு வந்து பண்ண ஒரு சின்ன ஒரு ரெண்டு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட்டு கரெக்டாக அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டேன் கீழே மூட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. ஸோ இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த பிக்குக்கு நேராக ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீ ஃபார்ம்ஸ் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃபார்ம், நெக்ஸ்ட் இந்த இடத்துல உப்புமா இருக்குது, அந்த உப்புமா நேரம் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த லைட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணிட்டுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கிஃபாமுக்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு போய்ட்டு இப்போ நான் செட் பண்ணும்போது கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணிட்டுங்க. ஓகே, அவ்வளோதான். அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். இப்போ நீங்கள் எஃபர்ட்குள்ளே போயிட்டு அட் எஃபெக்டில் கலர் ரேட்டு இருக்கா, சாரி ப்ரல் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் கிளாஷ் மூலம் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு உப்புமா இருக்குது, அந்த உப்புமாருக்கு நேராக வந்துட்டு அவங்க ஒரு கீஃபாம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபாம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க நீங்கள் ஜீரோ பண்ணி விட்டுங்க. செகண்ட் போயிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரல் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ண கொஞ்சம் லைட்டாக எனக்கு இருந்தாலே போதும், அதனால நான் வந்து பண்ணாக்க லைட்டாக வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ கரெக்டாக அந்த புக் மார்க் நேராக வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் அண்ட் கிளிக் போயிட்டு இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது நம்ம கிளிக் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நாம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக அந்த லேருக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்ம பேக் ஒன்று பிக்குக்கு மேலே கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் இந்த பிக்கு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த லேயர் நம்ம எசைன் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயரிங் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இதில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்கா, அது அப்படி உங்கள் வரலாம் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ண நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க சென்டர் ஒரு ஐக்கன் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ அந்த ஒயிட் கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு பிளாக் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒயிட் கலர் வேணாலும் நீங்கள் ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம் தான். நான் பிளாக் கலர் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அவ்வளோதான். இப்போ நாம் இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு பிக் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எப்படி நம்ம பார்த்துடலாமா? இந்த இடத்துல டிபின்னு ஒரு குரூப் இருக்கா, ஜஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே குரூப் இருக்கா, அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் அண்ட் கிளிக் போயிட்டு மிடில் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் டிபி பிக் என்ன பிக் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா செலக்ட் போயிட்டு அந்த சைடுக்கு கிராப் யூஸ் பண்ணி உங்களோட டீப் வந்து பண்ண கட் அண்ட் சர்க்கிள் எந்த மாதிரி ஷேருமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஜஸ்ட் இது எடிட் பண்ணுறதுனா லைட்டாக கட் ஆகும். கட்டாக அந்த ஃபோர் பாயிண்ட் கிட்ட போயிட்டேன். ஜஸ்ட் அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் நீங்கள் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நீங்கள் பொருள் பார்த்தா அந்த சைடில் வந்து பண்ணாக்க லைட்டு ஒரு கலர் மாதிரி ஷோ பாருங்கள், ஒயிட் கலரு நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர் மாதிரி. ஸோ அது வந்து பண்ண உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். கீழே ஒரு குரூப் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எஃபர்ட்குள்ளே போய்க்குங்க. இப்போ அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு வந்து பண்ண ஸ்டிர் ஆப்ஷன் இருக்கா, ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ண இந்த இடத்துல கலர் ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது சேஞ்ச் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம இப்போ கட் பண்ணிடலாமா? இந்த இடத்துல வின்னு ஒரு குரூப் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ மேலே வந்து இப்போ ப்ரொஃபைல்னு ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு கலர் கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் இமேஜ் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அது கீழே வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அது நீங்கள் கிளிக் போயிட்டு கலர் கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு உங்களுடைய போஸ்ட்டுடைய இமேஜை வந்து பண்ணாக்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சொ சொன்ன சாரி சொன்னணும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது இதுதான். ஸோ அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ்ன்னு வந்து பண்ணாக்க நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ கீழே வந்து ஒரு லேயர் இருக்கா, ஜஸ்ட் அந்த லேயர் கீழே போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒரு எஃபெக்ட் இருக்கா, அது செலக்ட் போயிட்டு இதையும் அந்த சைடில் உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அப்படி நம்ம பேக் போய்க்கலாமா? இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆடே இருக்கும். சொந்த குரூப்பில் நீங்கள் போய் காட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து பண்ணாக்க பாதிலே கட் ஆகும். இது எப்படி ஃபிக்ஸ் ஆனு சொல்கிறேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க thirteen point two nine second போய்க்குங்க. Just இப்போ நாம் எடிட் பண்ண அந்த குறிப்பை நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது எறா வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் புல்லு பார்த்து இது அடைச்சா, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பிக் ஆட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்பவே ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட்டு அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அந்த கலர் ஃபில்டை கூட்டு ஸ்டான் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ் கிளிக் பண்ணலே போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த ஃபுல்லாக அந்த பிக் ஆட்டும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த இருக்கிற கிரே, க்ரீன், ஆரஞ்சில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண நீங்கள் பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கெஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க நீங்கள் சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்க மறக்காமல் என்னோடய ஃபேமிலியை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.